வணக்கம். நாம சங்கீர்த்தனம், அதாவது இறைவனோட பெயர்களை உச்சரிக்கிறதுனால நாம் எப்பேற்பட்ட பலன்களை அடையலாம் அப்படிங்கிறத Ajamalan சரித்திரம் மூலமாக இன்னைக்கு நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க, உங்கள் அனைவரையும் அன்போடு A to Z anithavin kuralosaiக்கு வரவேற்கிறேன். நிச்சயம் அனைவரும் நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எல்லாரோட நலன்களுக்காகவும் பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். இன்னைக்கு நாம் ஸ்ரீமத் பாகவதத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய Ajamalan சரித்திரம் பற்றி பார்க்க போகிறோம். இருக்கக்கூடிய நான்கு யுகங்களில் ஒவ்வொரு யுகமும் இறைவனை அடையிறதுக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிற வழிமுறைகள் சொல்லப்பட்டிருக்கு. அதில் இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கக்கூடிய கலியுகத்தில் நம்ம யாகங்கள் யஜ்யங்கள்லாம் செய்ய வேண்டாம். நம்மளால் முடியாத அளவுக்கு தர்மங்கள் செய்ய வேண்டாம். அதாவது முடிஞ்ச அளவுக்கு செய்யணும்னு இதுக்கு அர்த்தம். அதே மாதிரி மற்றவங்களுக்கு சேவை செய்யறதை செய்யலாம். ஆனால் என்னால் முடியாது அப்படிங்கிற பட்சத்தில் அதை கூட நம்ம தவிர்க்கலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் யாகங்கள், தர்மங்கள், பிறருக்கு சேவைகள், இறை சேவைகள் எல்லாமே செய்யணும். ஒருவேளை இது எல்லாம் என்னால் முடியல அப்படிங்கிறவங்க இறைவனை அடையிறதுக்கு ஒரு எளிமையான வழி இருக்குது. அதுதான் நாம சங்கீர்த்தனம். அதாவது அவரோட பெயர்களை உச்சரிக்கிறது. நாராயணா, பகவானே, பெருமாளே, மாதவா, கேசவா, யாதவா, இந்த மாதிரியான பெயர்களை உச்சரிக்கிறது. விஷ்ணுவோட பெயர்களை மட்டும்தான் உச்சரிக்கணுமா அப்படின்னா கிடையாது. அவரவர்களுக்கு விதிக்கப்பட்ட நியதிப்படி அவரவர்கள் விரும்பக்கூடிய இறைவனின் நாமங்களை உச்சரிக்கலாம். அதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் பாகவதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதுனால நானும் விஷ்ணு பக்தைங்கிறதுனால விஷ்ணுவினுடைய பெயர்களையே இங்கே கூறியிருக்கேன். சரி, இப்போ யார் இந்த Ajamalan அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Ajamalan அப்படிங்கிறவன் ஒரு நல்ல மனிதன், சிறந்த வீரன், எல்லா வேதங்களையும் கற்று தெளிந்த ஒரு சிறந்த மனிதனாக விளங்கி வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடியவன். ஒரு நாள் அவன் என்ன பண்ணுறான், பல புத்தகங்களில் பல்வேறு விதத்தில் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு சிலதில் அவன் சத்திரியன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சிலர் அவனை அந்தணன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் எந்த குலத்தை சேர்ந்தவன் அப்படிங்கிறதுலாம் நமக்கு முக்கியம் இல்லை. அவனால் நாம் என்ன செய்தி அறிஞ்சுக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒரு நாள் அவன் தன்னுடைய தந்தைக்கு மருந்துகள் பறிக்கிறதுக்காக தோட்டத்துக்கு போனான் அப்படின்னும் இருக்குது. ஒரு சில இடங்களில் இறை வழிபாட்டுக்கு மலர்கள் பறிக்கிறதுக்காக நந்தவனம் போனான் அப்படின்னும் இருக்குது. ஆக மொத்தத்தில் அவன் தோட்டத்துக்கோ நந்தவனத்துக்கோ செல்கிறான். அந்த இடத்துல ஒரு பெண்ணை சந்திக்கிறான். அவள் ஒரு தாசி. அப்போ அந்த பெண்ணை சந்தித்ததும் தன்னோட மனசை அடக்கிறான், இது தப்பு, இது பண்ணக்கூடாது அப்படின்னு. ஆனால் அதையும் தாண்டி அவனுடைய ஊழ்வினை காரணமாக அந்த பெண்ணிடம் அவன் பேச செல்கிறான். அவகிட்ட போய் எனக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, நீ நானும் சேர்ந்து வாழலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறான்.
அந்த பெண்ணும் என்ன பண்றா, சரி அப்படியானால் நீ உனக்குன்னு இருக்கக்கூடிய குடும்பத்தை விட்டுட்டு நீ என் கூட வந்துடணும் அப்படின்னு சொல்லி சொல்றா. அந்த நேரத்துல அவன் தன்னுடைய இயல்பை இழந்து விட்டு அந்த பெண்ணோடவே போயிடுறான். போய் அந்த பெண் கூடவே வாழறான். அந்த பெண்ணை மகிழ்ச்சி படுத்துறதுக்காக இது வரைக்கும் எப்படி ஆச்சாரங்களை கடைபிடித்து வாழ்ந்தானோ அதற்கெல்லாம் அப்படியே எதிர்மாறா எல்லா தவறான செயல்கள்லையும் ஈடுபடுறான். எப்படினாலும் அந்த பெண்ணை மகிழ்ச்சியா வச்சுக்கணும் அப்படிங்கிற ஒரே ஒரு நோக்கம் மட்டும்தான் அவனுக்கு இருக்கு. அந்த நோக்கத்தின் காரணமா அதர்ம செயல்கள் அத்தனையிலையும் ஈடுபடுறான். இப்போ இவனுக்கு மொத்தம் பத்து குழந்தைகள் இருக்கு. முதல் மனைவிக்கா இரண்டாவது மனைவிக்கா அப்படிங்கிறது கூட ஒரு குழப்பம்தான். ஒரு சிலர் வந்து முதல் மனைவிக்கே பத்து குழந்தைகள், அவர்களையெல்லாம் துறந்து வந்தான் அப்படின்னு சொல்லுது. ஒரு சில புத்தகங்கள்ல இரண்டாவது, அதாவது இவன் தாசியோடு இணைந்து வாழும்போது அவளுக்கு பத்து குழந்தைகள் பிறந்தது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்ப அந்த பத்து குழந்தைகள்ல இறுதி குழந்தைக்கு அவன் நாராயணன் அப்படின்னு தெரிஞ்சோ தெரியாமலோ பேர் வச்சிருக்கான். அப்ப இவன் இவ்வளவு அதர்ம காரியங்கள்ல ஈடுபட்டு அந்த பெண்ணோட சேர்ந்து வாழறான். அவனுக்கு நோய்வாய் ஏற்பட்டு இறுதி காலமானது நெருங்கிடுது. அப்ப அந்த இறுதி காலத்துல அவனுக்கு தான் இறக்க போறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சிடுது. அப்ப தான் இறக்க போறோம் அப்படின்னு தெரிஞ்சதும் தனக்கு ரொம்ப பிடி, எல்லா வீட்லேயுமே பேரண்ட்ஸ்க்கு, அதாவது பெற்றோர்களுக்கு கடைசி பிள்ளைங்கன்னா ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இப்போ இவனுக்கும் அந்த கடைசி பிள்ளையான நாராயணன் அப்படிங்கிற பிள்ளைய ரொம்ப பிடிக்கும். அதனால தன்னுடைய மரண பயத்தின் காரணமாக ஒரு தடவை தன்னுடைய மகனை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நாராயணா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். இப்போ இந்த நாராயணா அப்படின்னு கூப்பிட்டதும் வைகுந்தத்தில் இருக்கக்கூடிய நாராயணனுக்கும் இது கேட்டுடுச்சு. அப்போ அவர் என்ன பண்ணுறாரு, என்னோட பக்தன் என்னை எதுக்கோ கூப்பிடுறான், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட விஷ்ணு தூதர்களை அனுப்புறார். இப்போ இறுதி காலம் நெருங்கினதுனால யம தூதர்களும் என்ன பண்ணுறாங்க, இவனை அழைச்சிக்கிட்டு போகிறதுக்காக வராங்க. இப்போ ரெண்டு தூதர்களும் ரெண்டு பக்கம் நிற்கிறாங்க. இப்போ நாராயணா அப்படின்னு கூப்பிட்டான் இல்லையா, அந்த மகனும் வந்து நிற்கிறான். இப்போ இங்கே வந்து நின்று பார்த்தா இத்தனை பேர் அவனை சுற்றி நின்றுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இவனுக்கு ஒரு ஆச்சரியம், யம தூதர்கள் வந்தாங்க சரி, ஏன் விஷ்ணு தூதர்கள் வந்தாங்க? தான் தான் எல்லா விதமான அதர்ம காரியங்களையும் செஞ்சிருக்கோமே அப்படின்னு சொல்லி அவனுக்கே தோணுது. ஆனால் மனசுக்குள்ள ஒரு சந்தோஷம், ஏதோ ஒரு காரணத்துக்காக நமக்கு பாதுகாப்பு தர்றதுக்காக விஷ்ணு தூதர்களும் வந்திருக்காங்க, அப்ப நமக்கு ஏதோ ஒரு நல்லது நடக்க போகுது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டுக்கிறான். அதனால ரெண்டு பேர்கிட்டயுமே மூணு பேர்கிட்டயுமே அவன் பேசல, அமைதியாவே படுத்திருக்கான். அப்ப விஷ்ணு தூதர்களும் யம தூதர்களும் பேசிக்கிறாங்க. இப்ப யம தூதர்கள் சொல்றாங்க, அவன் இதுவரைக்கும் ஆச்சாரங்களை எல்லாம் விடுத்து அதர்மத்தின் வழியே வாழ்ந்திருக்கிறான், அதனால அவன் யம எங்க கிட்ட தான் வரணும், நாங்க தான் அவனை கூட்டின்னு போனோம், அதனால நாங்க கூட்டின்னு போறோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இல்லை இல்லை, நீங்க பார்த்தீங்கல்ல, கடைசி நேரத்துல நாராயணான்னு எங்க பெருமாள் பேரை தான் அவன் சொன்னான், அதனால அவனை நாங்க எங்களோட வைகுந்தத்துக்கு தான் கூட்டின்னு போவோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படி ரெண்டு பேருக்கும் உரையாடல் நடந்துகிட்டே இருக்கு.
அப்போ அந்த உரையாடலின் போது யமதூதர்கள் கேட்குறாங்க, அப்போ எல்லா விதமான தவறுகளையும் செஞ்சுட்டு இறுதி நேரத்தில் அவரோட பேரை உச்சரிச்சா போதுமா அப்படின்னு சொல்லி. இந்த இந்த கேள்வி நமக்கும் வரும். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க எல்லாருக்குமே அந்த கேள்வியானது நிச்சயம் வரும். அதாவது பண்ணுற தப்பையெல்லாம் பண்ணிட்டு கடைசி நேரத்தில் சாரி கேட்டால் எல்லாம் சரியாயிடுமா அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி வாழ்க்கை முழுக்க தப்பு பண்ணிட்டு கடைசி நேரத்தில் நாராயணா கிருஷ்ணா கோவிந்தா கோபாலா அப்படின்னு சொன்னால் எனக்கு மோட்சம் கிடைச்சிருமா அப்படிங்கிற சந்தேகம் இந்த கதையை கேட்கிற எல்லாருக்குமே வரும். அதற்கு அர்த்தம் அப்படி இல்லை. அந்த நேரத்துலையாவது அவரோட பேரை நம்ம உச்சரிக்கிறோமா? பகவான் எப்பவுமே நம்ம எவ்வளவு தவறு செஞ்சாலும் நமக்கு தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி ஒரு நொடி ஏதோ ஒரு விதத்துல எங்கேயோ ஒரு சின்ன மூலையில இவன் தான் பண்ணது தப்பு, இறைவா என்னை மன்னிச்சிரு, இறைவா நான் உன்னை சரணம் அடையிறேன் அப்படிங்கிற எண்ணம் அவனுக்குள்ள இருக்கா அப்படிங்கிறத பாப்பாராம். அப்படி இல்லவே இல்லைன்னா தான் நமக்கு அந்த தண்டனையே கிடைக்குமா. அதனால தான் நரசிம்மன் அவதாரம் எடுத்து பகவான் இரண்யகசிபுவை அழிக்கும்போது கடைசியில அவனுடைய அடி வயிற்றுல கை வைக்கிறதுக்கு முன்னாடி ஊடுருவி அவனது மனதை பார்த்தாராம். ஒரு துளி அளவு கூட அவனோட மனதுல நாராயணன் பத்தின எண்ணமே இல்லையாம். அவர் ஒரு எதிரி, அவன் அவனை எப்படியாவது இந்த மக்கள் கும்பிடாம நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருந்ததாமே தவிர ஒரே ஒரு துளி அளவு கூட அவரை பத்தின உயர்ந்த சிறப்பான அவரது பக்திமை மீதான எண்ணமே இல்லையாம். அதனால தான் அவர் இரண்யகசிபுவை அழித்தார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ அந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது இவன் ஏதோ ஒரு காரணத்துக்காக நாராயணா அப்படின்னு சொன்னான். பயமா இருக்கட்டும், பரிகாசம், அதாவது ஏ மற்றவங்களை கிண்டல் பண்ணுறதுக்காக கூட பகவானோட பேரை நம்ம உச்சரிக்கலாம். ஒருத்தவங்க போய்கிட்டே இருக்காங்க, அவங்கள கூப்பிடணும், அப்போ அதுக்காக கூட நம்ம உச்சரிக்கலாம். ஆனால் நம்ம எதுக்காக உச்சரிக்கிறோங்கிறது இல்லை, அவரோட பேரை உச்சரிக்கிறோமா இல்லையாங்கிறது தான் இங்கே முக்கியம். அப்போ அவரோட பேரை நம்ம உச்சரித்தாலே நமக்கு மோட்சமானது கிடைக்கும், நமக்கு வரக்கூடிய எல்லா நன்மைகளும் நம்மை வந்து சேரும் அப்படிங்கிறது தான் இந்த Ajamalan கதை மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரி, இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு, சண்டை மீன்ஸ் விவாதம் பண்ணிக்கிட்டு, இப்போ இவனை எம் விஷ்ணு தூதர்கள் கூட்டிகிட்டு போகிறதுக்கான முயற்சிகளை எடுக்கிறாங்க. அப்போ யம தூதர்கள் இருக்காங்கல்ல, அவங்க யமதர்ம ராஜா கிட்ட போயிட்டு, நீங்கள் தானே எங்களுக்கு ராஜா, நீங்கள் சொன்னது தானே நாங்கள் செய்யணும், இந்த மாதிரி ஒருத்தன் இப்படி வந்து இறுதி காலத்தில் இருக்கும்போது அவன் வந்து எல்லா விதமான அதர்ம காரியங்களும் செஞ்சான், அவனை நாங்கள் அழைச்சிக்கிட்டு வரலான்னு போகும்போது விஷ்ணு தூதர்கள் வந்து எங்களை தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன் விஷ்ணு தூதர்கள் தடுத்தாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அப்போ அந்த யமதூதர்கள் சொல்கிறாங்க, அவன் இறுதி நேரத்தில் நாராயணா அப்படிங்கிற பகவானோட பேரை உச்சரித்ததுனால விஷ்ணு தூதர்கள் அவனை வைகுந்தத்துக்கு கொண்டு போவோம்னு சொல்கிறாங்க, இப்போ நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ நம்ம யமதர்மராஜா சொல்கிறாரு, ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, பகவானோட பக்தர்கள் இல்லை அவரோட நாமத்தை உச்சரிக்கக்கூடியவர்கள் இறுதி காலத்தை நெருங்கினால் கூட அவங்கள்ட்ட நீங்கள் போகாதீங்க. ஒருவேளை தெரியாமல் போயிட்டீங்கன்னா அவங்களோட பாதங்களில் விழுந்து நமஸ்காரம் பண்ணிட்டு திருப்பி வந்துருங்க. ஆனால் தயவு செஞ்சு அவர்களோட, அதாவது விஷ்ணு தூதர்களோட வாதிட்டு அந்த ஆத்மாவை நம்மக்கிட்ட கொண்டு வரணும்னு நினைக்காதீங்க. நான் உங்களுக்கு ராஜாவா இருக்கலாம், ஆனால் எங்க எங்க எல்லாருக்கும் ராஜா யாரு? எல்லாம் வல்ல பரமாத்மாவாகிய விஷ்ணு பகவான் தான். அதனால அவர் ஒரு விஷயத்தை செஞ்சா அது சரியாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்ப இவங்க யமதர்ம ராஜா கிட்டேயும் இந்த கேள்வியை கேட்கறாங்க. சரி, இப்ப எல்லா தப்பையும் பண்ணிட்டு இறுதி நேரத்துல நாராயணான்னு சொன்னா போதுமா? அப்ப இவ்வளோ நாள் பண்ணதுக்கான தண்டனை எதுவும் கிடையாதா அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அப்ப யமதர்மராஜா சொல்றாரு, ஒரு விளக்கு இருக்கு, அந்த விளக்கை யார் தொட்டாலும் சுடும், தெரிஞ்சு சு தொட்டாலும் சுடும், தெரியாம தொட்டாலும் சுடும், இல்லை அதை ஏதோ ஒரு பொருளா மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக பொருட்களை உருக்கிறதுக்காக சுட்டாலும் அது தன்னுடைய வேலை சுடுறது. ஆக மொத்தம் நீ எதற்காக என்னை பயன்படுத்தினாலும் என்னுடைய வேலை சுடுவது, நான் அதை செய்வேன் அப்படிங்கிறதுல நெருப்பு எப்படி உறுதியா இருக்கோ அதே மாதிரி தான் நம்மளுடைய நா பகவானின் நாமமும். நீ எதற்காக உச்சரித்தாய் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, ஆனா உச்சரித்தால் அதற்கான பலனை அடைவாய் அப்படிங்கிறது தான் பகவான் சொல்றார். அதனால பகவானோட பக்தர்கள் யாரா இருந்தாலும், அவர்கள் பக்தர்களா இருந்தா அவர்கள் இறைவனினுடைய நாமத்தை உச்சரித்தால் போதும், அவர்கள் பகவானுக்கு பக்தர்களா மாறிவிடுவார்கள். எனக்கும் பகவானோட பக்தர்கள் பக்தர்கள் தான் அப்படின்னு சொல்லி யமதர்மராஜா சொல்றார். அப்ப நாம சங்கீர்த்தனம் பண்றதுனால, அதாவது நம்ம நெருப்பு எப்படி எப்படி வச்சாலும் எப்படி தொட்டாலும் சுடுமோ அதே மாதிரி தான். அப்ப தெரியாம நெருப்பு தொடும்போது அது சுடும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். அப்ப தெரியாமலே நாராயணன் பேரை பரிகாசம் செஞ்சாலும் சரி, கூப்பிடுறதுக்காக சொன்னாலும் சரி, இல்லை திட்டுறதுக்காக சொன்னாலும் சரி, நீ எப்படி சொன்னாலும் அதற்கான பலனை அடைவாய் அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமாச்சும் அதை உணர்ந்து அதனுடைய பொருள் புரிந்து அதனுடைய மகிமைகளை தெரிந்து கொண்டு சொன்னா அப்ப நம்ம இன்னும் எவ்வளவு பலன்களை அடைவோம். இப்ப நெருப்பு சுடும் அப்படிங்கிறது தெரிஞ்சதுனால தான் அதை வைத்து எத்தனையோ நல்ல விஷயங்கள் இன்னைக்கு நடக்குது. நம்ம அணிகலன்கள் அணிஞ்சுக்கிறோம், எல்லாம் எதனால? நெருப்புனால. எத்தனையோ பொருட்களை உருக்கி வெவ்வேறு வடிவத்துல கொண்டு வரோம், எல்லாம் எதனால? நெருப்பினுடைய தன்மை அறிந்ததுனால. அப்ப நாம சங்கீர்த்தன சங்கீர்த்தனத்தினுடைய சிறப்பு நமக்கு தெரியுது அப்படின்னா நாம் என்ன பண்ணுவோம்? நிச்சயமாக பகவானோட பெயர்களை உணர்ந்து, தெளிந்து, புரிந்து, மகிழ்ந்து, வியந்து அதில் ஆழ்ந்து போய் அவருடைய நாமங்களை உச்சரிப்போம். நாமும் எல்லாம் வல்ல நலன்களையும் அடைவோம். நன்றி.